ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கருப்பு கவுனி அரிசியை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டா 2-3 தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடி போட்டுடலாம். அரிசி நல்லா பளபளன்னு இருக்கணும், அந்தளவுக்கு இருக்கணும், தண்ணி இல்லாமல். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே நீங்கள் மிஷினில் அரைச்சி ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். அந்த ரவையை ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுக்கும் போதே ஒரு நல்ல வாசனை வரும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம மிஷினில் ஒரு 2 கிலோ 3 கிலோ போல் அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நிறைய நாள் வரும். பாருங்கள், சூப்பராக இருக்குது ரவை. இதில் அப்படியே ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்ற வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா பெசரி விட்டுக்கிறேன். உருண்டை பிடிச்சி அப்படி உருண்டைக்கு வரணும், உதிர்த்து விட்டால் உதிர்ந்து போயிடணும். அதுதான் கரெக்டான பதம். குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த கிண்ணத்தை அப்படியே உள்ளார வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 6 விசில் வச்சு வேக வச்சேன். இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சா கொஞ்சம் லேட் ஆகும். குக்கரில் வச்சா சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கடுகு, சீரகம், வேர்க்கடலை, உளுத்தம் பருப்பு. நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கடலை பருப்பு பிடிக்குன்னா கடலை பருப்பு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்புலாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். 2 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்புலேயே பூண்டு போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், வெங்காயமும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் மாறணும். கொஞ்சம் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி கலர் மாறினப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புட்டு, வேக வச்ச புட்டு எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஹெல்த்தியான புட்டு எவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிட்டோம். நம்மளுக்கு அரிசி வந்து ஊற வச்சு அரைக்கிறது தான் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. மற்றபடி இது புட்டு வந்து சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். நம்ம வறுத்து ரெடிமேட்டாக அப்படியே எடுத்து கூட வச்சுக்கலாம். நல்லா ஆறுனப்புறம் நம்ம அரிசி மாவு நல்லா ஆறுனப்புறம் வறுத்துட்டு எடுத்து வச்சிடலாம். அரிசி நொய் பச்சை மிளகாய் எடுத்துட்டேன். நல்லா வணக்கிட்டு இதில் தேங்காய் போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகாய் எடுத்த பிறகு தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் செய்துக்கலாம். தேங்காய் போட்டு பூ போட்டு இறக்குனோம்னா அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான டேஸ்டியான கருப்பு கவுனி அரிசி புட்டு ரெடி. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டயட் ஃபாலோ பண்ணுறவங்களும் எடுத்துக்கலாம். டயபெட்டிஸ் கூட ரொம்பவே நல்லது. ஆயில் கம்மியாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அந்த பருப்பு ஏதாவது பிடிக்கலைன்னா அது போட வேண்டாம். Thank you.